சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி முத்து முத்தாக வந்த ஐந்து அறிவிப்பு. அரசு ஊழியர்களுக்கு தமிழக அரசு தந்த சர்ப்ரைஸ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு அடுத்தடுத்து வரிசையாக பல நல்ல செய்திகள் வெளியாகி உள்ளன. தமிழக அரசு கடந்த சில நாட்களாக வெளியிட்ட முக்கியமான அறிவிப்புகளை இங்கே பார்க்கலாம். தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு என்று கடந்த 30 நாட்களில் மட்டும் ஏகப்பட்ட முக்கியமான அசத்தலான அறிவிப்புகளை தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டு உள்ளார். அரசு ஊழியர்களை கவரும் விதமாக அவர்களின் பல நாள் கோரிக்கைகளை ஏற்று பல முக்கியமான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு உள்ளன. இந்த அறிவிப்புகள் என்னென்ன என்று இங்கே பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி 2% உயர்த்தப்பட்டது. இந்த முறை அரசு சார்பாக 2% உயர்வு செய்யப்பட்டதால் நிலை 1 அரசாங்க ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் ரூபாய் 360ஆக இருக்கும். அதாவது ரூபாய் 360 சம்பளத்தில் உயரும் என்று அறிவிக்கப்பட்டது. ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் அரசு ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் நிலை 1 ரூபாய் 18,000ஆக நிர்ணயிக்கப்பட்டது. இவர்களுக்கு 360 ரூபாய் அகவிலைப்படி உயர்வு இருக்கும். அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணம் ரூபாய் 10,000த்தில் இருந்து ரூபாய் 20,000ஆக உயர்த்தி வழங்கப்படும். கல்வி முன்பணம் தொழிற்கல்வி ரூபாய் 1 லட்சம், கலை அறிவியல் மற்றும் பாலிடெக்னிக் படிப்புகளுக்கு ரூபாய் 50,000ஆக உயர்த்தி வழங்கப்படும். மேலும் தமிழக அரசு போக்குவரத்து கழகத்திற்கு 6% ஊதிய உயர்வு வழங்கப்படும் என முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அரசு போக்குவரத்து கழகங்களில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கான ஊதிய உயர்வு ஒப்பந்தம் 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மேற்கொள்ளப்பட்டு வந்தது. கடைசியாக 14வது ஊதிய ஒப்பந்தம் கடந்த 2023ஆம் ஆண்டு முடிவடைந்தது. அரசு ஊழியர்களுக்கு கட்டணமின்றி ஆயுள் காப்பீடு, விபத்து காப்பீடு குறித்து முதல்வர் ஸ்டாலின் சமீபத்தில் அறிவிப்பு வெளியிட்டார். ஆயுள் காப்பீடு மற்றும் விபத்து காப்பீட்டை கட்டணமின்றி வழங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே முன்னோடி மாநிலமாக அரசு ஊழியர்களுக்கு இலவசமாக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டு உள்ளது என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மேலும் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் நாளில் அரசு ஊழியர்களை சஸ்பெண்ட் செய்யக்கூடாது என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. ஓய்வு பெறும் நாளில் சஸ்பெண்ட் செய்வதை தவிர்க்க அரசாணை வெளியிடப்பட்டு உள்ளது. ஓய்வு பெறுவதற்கு 3 மாதத்திற்கு முன்னரே நடவடிக்கையை முடிக்க வேண்டும். அதற்கு பின் நடவடிக்கை எடுப்பது சரியாக இருக்காது என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. அடுத்ததாக ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகை ரூபாய் 500இலிருந்து ரூபாய் 1000ஆக உயர்வு. ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணம் ரூபாய் 4000த்தில் இருந்து ரூபாய் 6000ஆக உயர்வு. அரசு ஊழியர்களுக்கான ஒரு ஆண்டு கால மகப்பேறு விடுப்பு அவர்களின் தகுதி கான் பருவத்திலும், அதாவது ப்ரொபேஷன் பீரியட் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். முன்பு இருந்த விதிகளின்படி மகப்பேறு விடுப்பு காலமானது தகுதிக்கான் பருவத்தில் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாததால் பெண் ஊழியர்களின் பதவி உயர்வு பாதிக்கப்பட்டது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamil Nadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.